வணக்கம். பெரும்பாலான கிராமங்களுக்கு குடிநீர் ஆதாரமாக விளங்கும் பழங்கால கிணற்றை அரசு தூர்வாராத நிலையில் கிராம மக்கள் தாமா தாமாக முன்வந்து கிணற்றை தூர்வாரி வருகின்றனர். இனி விரிவான செய்திகள். பண்டைய காலங்களில் வாழ்ந்த நம் முன்னோர்கள் கிணற்று நீரை தான் வடிகட்டி குடிநீராக பயன்படுத்தி வந்தனர். கிணற்று நீர் உடலுக்கு குளிர்ச்சியாகவும் குடிப்பதற்கு சுவையாகவும் இருப்பதால் நம் முன்னோர்கள் அதனை பயன்படுத்தி வந்தனர். ஆனால் நாகரிக வளர்ச்சி காரணமாக இன்றைக்கு வீட்டுக்கு வீடு குடிநீர் பைப் இணைப்பு, மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மற்றும் அவரவர்களின் வீடுகளில் ஆழ்துளை கிணறு உள்ளிட்ட வசதிகள் காரணமாக பழங்கால கிணறுகள் எல்லாம் இருக்கும் இடம் தெரியாமல் போய்விட்டது. தற்பொழுது குடிநீருக்காக பயன்படுத்தும் கிணறுகளை பார்ப்பதே அரிதாக உள்ளது. இந்நிலையில் சுமார் ஐம்பது ஆண்டுகால பயன்பாடு இல்லாமல் இருந்த பழங்கால கிணற்றை மீட்பதற்காக ஊர் பொதுமக்கள் தாமாகவே முன்வந்து கிணற்றை தூர்வாரும் சம்பவம் நடந்து வருகிறது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே சூரியமணல் கிராமத்தில் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். அக்கிராமத்தில் கடந்த எழுபது ஆண்டுகளுக்கு முன்பு குடிநீர் பயன்பாட்டிற்காக வெட்ட கிணறு ஒன்றை உருவாக்கினர். இதில் சூரியமணல், ஜெயங்கொண்டம் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் குடிநீருக்காக இந்த கிணற்றை பயன்படுத்தி வந்தனர். மேலும் இந்த கிணற்று நீர் சுத்தமாகவும் சுவையாகவும் இருப்பதால் கோடை காலத்தில் நீண்ட தூரம் சைக்கிளில் வந்து கூட நீரை எடுத்து செல்வது வழக்கமாக இருந்து என கிராம மக்கள் பெருமிதத்தோடு தெரிவித்தனர். இப்படி பல்வேறு சிறப்புமிக்க இந்த பழங்கால வெட்டு கிணறு தோண்டியது முதல் இதுவரை தூர்வாரவில்லை. இதனால் தண்ணீர் சுகாதாரமின்றி கலங்கலாக மக்கள் பயன்படுத்த முடியாத நிலையில் இருந்துள்ளது. இதில் கவலையடைந்த பொதுமக்கள் கிணற்றை தூர்வார வேண்டும் என அரசுக்கு பலமுறை கோரிக்கை வைத்திருந்த நிலையில் யாரும் கிணற்றை கண்டு கொள்ளவில்லை. இந்நிலையில் ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்த கிராம மக்கள் குடிநீர் தேவை கருதி பழங்கால கிணற்றை நாமே ஒன்று கூடி தூர்வாரினால் என்ன என்று அவர்களுக்கு தோன்றவே தூர்வாரும் பணிகளை கையில் எடுத்தனர். பழங்கால கிணற்றில் சாரம் அமைத்து சுமார் பத்துக்கும் மேற்பட்ட தூர்வாரும் பணிகளை மேற்கொண்டனர். தற்பொழுது அதில் வெற்றியும் பெற்றுள்ளனர். எல்லாவற்றிற்கும் அரசையே எதிர்பார்க்காமல் தாமாகவே முன்வந்து பழங்கால கிணற்றை மீட்டதன் மூலம் பிற கிராமங்களுக்கு முன் உதாரணமாக சூரியமணல் கிராம மக்கள் உள்ளனர் என்பதற்கு இந்த நிகழ்வு ஒரு சான்றாக அமைந்துள்ளது என்றால் அது மிகையல்ல. டிஎன் செய்திற்காக அரியலூர் மாவட்ட செய்தி.
வணக்கம். இது வந்து அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம், ஜெயங்கொண்டத்துக்கு உட்பட்ட சூரியமணல் இல்லை சூரியமணல் கிராமம். இந்த சூரியமணல் கிராமத்துக்கு உட்பட்ட ஒரு கேணி வந்து கேணி பேர் வந்து வெட்டக்கேணின்னு சொன்னால் தான் இங்கே உள்ள எல்லாருக்கும் தெரியும். இந்த கேணி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் கட்டப்பட்ட கேணி. ஆரம்ப காலகட்டத்தில் வந்து பயிர் பாசனத்துக்காக மட்டுமே பயன்படுத்தின கேணி காலப்போக்கில் இது வந்து மாறி போச்சு. இப்போ குடிநீருக்கு ஆதாயம் மட்டுமாக இந்த கேணியை பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்கிறாங்க.
இந்த கேணியில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் உள்ள கிராமங்கள்லேருந்து, சின்ன சின்ன கிராமங்கள்லேருந்து க குறைஞ்சபட்சம் பத்து கிலோமீட்டருக்குள்ளே உள்ள எல்லாருமே இங்கே தான் வந்து தண்ணி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த கோடை காலங்களில் தண்ணி இல்லாததால் பார்த்தா மக்கள் எல்லோரும் ரொம்ப அவதிப்படுறாங்க. அதனால் நாங்களே ஊர் மக்களாக சேர்ந்து நாங்களே வந்து பணம் திரட்டி இந்த கேணியை வந்து நாங்கள் தூர்வாரி இருக்கிறோம். இதில் வந்து அரசாங்கம் வந்து எங்களுக்கு எந்த ஒரு எந்த ஒரு உதவியுமே எங்களுக்கு செய்யலை. அதனால் அரசாங்கத்தை நம்பி இல்லாமல் நாங்கள் எங்களோட தேவையை நாங்கள் தான் பூர்த்தி பண்ணணுங்கிற காரணத்துக்காக நாங்களே வந்து தூ கேணியை வந்து நாங்களாக பணம் போட்டு நாங்களே வந்து கேணி தூர்வாரி இருக்கிறோம். இப்போ இந்த கேணி பார்த்திங்கன்னா அவ்வளோ தண்ணி வந்து அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த தண்ணி இங்கேன்னு மட்டும் இல்லை, இங்கேருந்து சென்னை, கோயம்புத்தூர் மாவட்டம், இங்கேருந்து ஊரில் இங்கே உள்ள இங்கே இருந்தவங்க வேலைக்கு போகிறவங்க இங்கேருந்து காரில் எடுத்துகிட்டு போயிட்டுருக்குறாங்க. அந்த அளவுக்கு தண்ணி வந்து அருமையாக இருக்கும். இந்த கேணி நாங்களும் சுத்தம் பண்ணி இப்போ பொதுமக்கள் பின்னாடி பார்க்கலாம். பொதுமக்கள் இப்போ குடிநீருக்காக இதை பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோக்கு முக்கிய முக்கியமான கிணறாக வந்து இந்த எல்லைக்கு இந்த கேணி வந்து முக்கியமான கிணறாக குடிநீர் ஆதாயமாக பா பார்க்கப்படுது. இப்படிக்கு வீராசாமி, சூரியமல் சூரியமலையிலிருந்து.
Audio Jungle. Audio Jungle.